ஜப்பானியர்களின் நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையின் ரகசியம். உலகில் வாழ்நாள் மிக நீண்டவர்கள் அதிகமுள்ள நாடுகளில் ஜப்பான் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. இங்கு மக்கள் எண்பத்து ஐந்து வயதுக்கும் மேல் சீராக வாழ்கின்றனர். மேலும் அவர்களது உடல் மற்றும் மன ஆரோக்கியமும் வியக்கத்தக்கது. இதற்கு பின்னால் பல காரணங்கள் உள்ளன. ஒன்றாவது, ஜப்பானிய உணவு பழக்கத்தின் தனிச்சிறப்புகள். ஜப்பானிய உணவுகள் உலகளவில் மிகவும் ஆரோக்கியமானவை என்று மதிக்கப்படுகின்றன. அவர்களின் உணவு பழக்கம் பல நூற்றாண்டுகளாக இயற்கையின் நலன்களை பின்பற்றும் வகையில் உள்ளது. இது நீண்ட ஆயுளுக்கும் பலவீனமில்லாத உடற்கூறுகளுக்கும் காரணமாகிறது. கடல் உணவுகளின் முக்கியத்துவம். ஜப்பான் ஒரு தீவு கொண்ட நாடாக இருப்பதால் மீன்கள், ஈரால், கொடிமீன், சிப்பி போன்ற பல வகையான கடல் உணவுகள் அன்றாட உணவில் இடம்பெறுகின்றன. இந்த உணவுகளில் ஒமேகா மூன்று கொழுப்புச்சத்து, புரதம் மற்றும் வைட்டமின் டி போன்ற உடலுக்கேற்பான சத்துக்கள் அதிகளவில் உள்ளன. இதனால் இதய நோய்கள் மற்றும் மூளை செயல்பாட்டின் குறைபாடுகள் குறைக்கப்படுகின்றன. அரிசி மற்றும் மியாசி வகைகள். வெள்ளை அரிசி என்பது ஜப்பானியர்களின் அடிப்படை உணவாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் அரிசியை மிக குறைவாக மட்டுமே உட்கொள்கிறார்கள். அதனுடன் பல்வேறு வகையான பச்சை காய்கறிகள், பீன் வகைகள், சாய்பீன்ஸ், இடமாமே சேர்த்து உண்பதன் மூலம் சமநிலையான உணவுக்கு முன்னுரிமை அளிக்கிறார்கள். கிரீன் டீ பரிமாறும் கலாச்சாரம். ஜப்பானில் கிரீன் டீ சுகாதார நலனுக்காக முக்கிய இடம் பெறுகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட், குறிப்பாக கேட்டகின்ஸ், உடல் உறுப்புகளை வலுப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தினமும் பல முறை கிரீன் டீ குடிப்பது சாதாரணமான பழக்கமாகவே உள்ளது. புளிக்கும் உணவுகள், ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸ். ஜப்பானியர்கள் miso soup, natto, soy sauce போன்ற புளித்த உணவுகளை தினமும் உண்பார்கள். இவை குடல் நலத்துக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றன. புளித்த உணவுகள் சீரான ஜீரணத்திற்கு, நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சிக்கு உதவுகின்றன. சுத்தமான சமையல் முறைகள். ஜப்பானியர்கள் எண்ணெய் மற்றும் டீப் ஃப்ரையிங் போன்ற உணவுகளை குறைவாகவே பயன்படுத்துவார்கள். அதற்கு பதிலாக அவர்கள் உணவுகளை வேக வைத்தும் அல்லது பச்சையாகவே உண்பதை விரும்புகிறார்கள். இது உணவில் உள்ள இயற்கை சத்துக்களை முழுமையாக பாதுகாக்க உதவுகிறது. குறைந்த உப்பு. ஜப்பானியர்களின் உணவில் சர்க்கரை மற்றும் உப்பு அளவு மிகவும் கட்டுப்படுத்தப்படுகிறது. இவர்கள் அதிகமான இனிப்புகள் அல்லது உப்பான உணவுகளை தவிர்த்து இயற்கையான சுவைகளை உணவுகளில் விரும்புகிறார்கள். இது உயர்ந்த இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு போன்ற நோய்களை கட்டுப்படுத்த உதவுகிறது. இரண்டாவது, மிதமான உணவு. ஹரா ஹச்சிபு கொள்கை. ஜப்பானியர்கள் ஹரா ஹச்சிபு என்ற கொள்கையை பின்பற்றுவர். அதாவது வயிறு என்பது சதவீதம் நிறைவடைந்ததும் உணவு கொள்வதை நிறுத்திவிடுவர். இந்த பழக்கம் அதிகப்படியான உணவை தவிர்க்க உதவுகிறது. மேலும் அது செரிமானத்துக்கு நல்லதுமாக இருக்கிறது. இது ஒரு வகையான மைண்ட்ஃபுல் உணவு என்றும் கூறலாம். உணவை மெதுவாக சாப்பிட்டு உடல் சொல்லும் பசியற்ற அமைதியை கவனித்து செயல்படுவது.
மூன்றாவது, சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை. மிகவும் வயதானவர்களுக்கேனும் ஜப்பானியர்கள் தினசரி நடைபயிற்சி, தோட்ட வேலை, யோகா போன்ற உடற்பயிற்சிகள் வழக்கமாக மேற்கொள்கிறார்கள். அவர்கள் அதிக நேரம் வீட்டுக்குள் உட்காராமல் சுறுசுறுப்பாக இருக்க விரும்புகிறார்கள். இக்கிகை என்ற ஜப்பானிய தத்துவத்தின்படி வாழ்க்கையின் நோக்கத்தை கண்டுபிடித்து அதில் ஈடுபடுவது மனநலத்துக்கும் நீடித்த வாழ்வுக்கும் வழிவகுக்கும். நான்காவது, மன அமைதி. ஜப்பானியர்கள் தங்களது அன்றாட வாழ்க்கையை மிகச் சிறப்பாக ஒழுங்குபடுத்தி நடத்துகிறார்கள். அதிக வேலை அழுத்தம் இல்லாமல் நேரத்தை சீராக பகிர்ந்து கொள்கிறார்கள். அவர்களது வீடும் சுற்றுச்சூழலும் சுத்தமாகவும் அமைதியாகவும் இருக்கும். இது மன அமைதிக்கு வழிவகுக்கிறது. சிறந்த தூக்க முறைகள் மற்றும் உடல் நலத்தையும் மற்றும் நேர்மறை எண்ணத்தையும் வளர்க்கின்றன. ஐந்தாவது, சமூக ஒற்றுமை மற்றும் தாராள மனப்பான்மை. ஜப்பானியர்கள் தங்கள் சமூகத்துடன் நெருங்கிய உறவுகளை பேணுகிறார்கள். இங்கு வயதானவர்கள் தனிமையில் அல்லாமல் சமூகத்துடன் இணைந்து வாழ்கின்றனர். அவர்கள் குடும்ப உறுப்பினர்களோடு அல்லது நண்பர்களோடு நெருங்கி பழகுவதால் மன அழுத்தம் குறைவாக இருக்கிறது. இது அவர்களின் மனநலத்தையும் நீடித்த வாழ்வையும் ஊக்குவிக்கிறது. ஜப்பானியர்களின் நீண்ட வாழ்நாளுக்கு உணவு பழக்கங்கள், சீரான உடற்பயிற்சி, மனநலம், சமூக ஒற்றுமை மற்றும் இயற்கையுடன் நெருங்கிய வாழ்வியல் ஆகியவை முக்கியமான காரணிகளாக இருக்கின்றன. அவர்கள் வாழ்க்கை முறை கட்டுப்பாடுடன் சுய ஒழுக்கத்துடன் இருக்கின்றது. இந்த நெறிகளை நாம் வாழ்வில் பின்பற்ற முயற்சித்தால் நம்மையும் நீடித்த மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை நோக்கி அழைத்துச் செல்லும். இந்த நல்ல பழக்கத்தை யார் பின்பற்ற விரும்புகிறார்கள்? கீழே காமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் உடல் நலம் உங்கள் கையில். இதை போன்ற உணவியல் உண்மைகள் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.